அப்ப தொழுக போகும்போது, அப்ப எப்படி நியத்து வைக்கணும் அப்படின்னா, இத 3 ரீதியா பிரிக்கணும். முதல்ல தொழுகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் அக்பர்ன்னு போறதுக்கு முன்னாடி மன ரீதியா மனச கடந்து அமைதி நிலையிலிருந்து இறைவன நம்ம பார்க்க போறோம், இல்ல இறைவன் நம்ம பார்க்குறான் அப்படிங்கிற ஒரு உணர்தலோட அந்த நியத்த வச்சுட்டு அல்லாஹுங்கிற தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டும்போது இத 3 லேயரா ஃபர்ஸ்ட்டு பயிற்சி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு லேயர்ல பாடிய வச்சு பயிற்சி பண்ணுங்க ஒரு 40 நாள். அதுக்கப்புறம் மைண்ட வச்சு பயிற்சி பண்ணுங்க ஒரு 40 நாள். அதுக்கப்புறம் சோல் உள்ளாக்க அது கடந்து போனதுக்கப்புறம் அந்த நிலையிலிருந்து பயிற்சி பண்ணுங்க. இப்படி பாடியில இப்ப நான் சொல்றத பயிற்சி பண்ணி அதுல உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி வந்ததுக்கப்புறம் மைண்டுக்கு போங்க. மைண்டுல ஸ்டெபிலிட்டி வந்ததுக்கப்புறம் ரூஹுக்கு போங்க. இந்த 3 லேயரா, இந்த 3 பயிற்சியா பிரிச்சுக்கலாம்.